Good morning everyone. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை ரொம்பவே சுவாரஸ்யமானது, அதே மாதிரி வித்தியாசமானதும் கூட. தனிமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே கொஞ்சம் பிடிச்சமான விஷயம். அது ரொம்ப அனுபவமே வித்தியாசமாகவும் இருக்கும், ரசிக்கும்படியாகவும் இருக்கும், கொஞ்சம் புரியாத புதிராகவும் இருக்கும். தனிமை அப்படிங்கிறது நாமளே எடுத்துக்கும் பொழுது அது இனிமையாக இருக்கும். ஆனால் மற்றவங்களால் தனித்து விடப்படும் பொழுது ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் இப்படி தான் வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு விஷயம் வந்து நாமளே ர பிடிச்சி அந்த விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அந்த விஷயமுடைய அழகும் அதனுடைய அருமையும் நமக்கு கண்டிப்பாக புரியும். ஆனால் அதுவே மற்றவங்களால் நமக்கு திணிச்சு கொடுக்கப்படும் பொழுது அது நமக்கு பிடிக்காத ஒரு விஷயமாவே போயிடும். ஸோ அதனால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய முடிவுகளை நீங்களே எடுங்க. மற்றவங்க எல்லார்கிட்ட இருந்தும் நிறைய விஷயங்களை கேட்கணும், கன்சல்ட் பண்ணணும், நிறைய அபிப்பிராயங்களை வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு ஃபைனல் முடிவு உங்களோட தான் இருக்கட்டும். அப்போ தான் உங்களுடைய முடிவுகளுக்கான பலனும் இல்லை அதனுடைய தவறும் உங்களையே சேரும். நீங்கள் எல்லாரும் சொல்கிறதையும் கேட்டுட்டு முடிவு எடுத்துட்டு அவன் சொன்னால் நான் செஞ்சேன், அவன் சொன்னால் நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களை பழி போடுறதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். உங்களுடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நீங்களே காரணமாக இருக்கணும். அதனால் எந்த முடிவு எடுக்கிறதாக இருந்தாலும் பலருடைய அபிப்பிராயங்களை வாங்கிக்கோங்க. ஆனால் முடிவு எடுக்கக்கூடிய உரிமை உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ எப்படி தனிமை வந்து நாமளே எடுத்துக்கும் போது அழகாகுதோ அந்த மாதிரி முடிவெடுக்கக்கூடிய உரிமையும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ நமக்கு என்ன தேவை அப்படிங்கிற முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா வாழ்க்கையில், நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. எதை தேடி போக போகிறோங்கிற முடிவும் நீங்கள் தான் எடுக்கணும். ஒரே ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, எதையுமே ஒரு பாசிட்டிவான நேர்மறையான கண்ணோட்டத்தில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா வாழ்க்கை எல்லாத்தையும் அழகாகவே கொண்டு வரும். ஒரு தவறு நடந்தால் கூட மறுபடியும் அதை சரி செஞ்சு அதை சரி பண்ணி உங்ககிட்ட எடுத்துகிட்டு வரும். நீங்கள் எல்லாத்தையுமே நெகட்டிவாகவே பார்க்க பழகியிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. அதனால எதுவுமே நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்துமே அதை நீங்கள் எப்படி அணுகுறீங்க அப்படிங்கிறத முதல்ல ஒரு முடிவுக்கு வாங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையை சீரமைக்கும். அதனால் பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்கோங்க. எந்த முடிவாக இருந்தாலும் நீங்களே எடுங்க. தனிமையாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களே அமைச்சுக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும். மறுபடியும் வேறொரு வீடியோ சந்திக்கலாமா? டாடா.